எப்படிங்க இந்த கிரியேஷன்? எப்படிங்க ஒரு பொருளை மேல போட்டீங்கன்னா கீழே வருதுங்க? கிராவிட்டல் ஃபோர்ஸ், புவியீர்ப்பு விசை, எப்படி இது கட்டமைக்கப்பட்டிருக்கு? அப்ப எப்படி இதெல்லாம் அதான் ஏதோ இருக்கு, ஏதோ போகுது, அதுக்கு பேருக்கு நீங்க என்ன இயற்கைன்னு வைப்பீங்க, நாங்க இறைவன்றோம். பூவை பூன்னு சொல்லலாம், புய்ப்பம்னு சொல்லலாம். எஸ் ஆர் நோ? தண்ணியை தண்ணினாலும் பானினாலும் வாட்டர்னாலும் ஒன்று தானே. நீங்க உங்க ஸ்டைல்ல மாத்தி மாத்தி சொல்றீங்க. இறைவன் என்பவன் சர்வ வல்லமை படைத்தவன். எப்படியோ பிறந்து எப்படியோ செத்தரலாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க? இறைவன் அனைத்தையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். கண்காணி இல்லா இடம் இல்லை என்று திருமூலர் கூறுகிறார். கண்காணிப்பு கேமரா இல்லாத இடமே கிடையாது. சிசிடிவி கேமரா எல்லாம் பார்த்துட்டு இருக்கடாங்கிறார். யாரு? திருமூலர். 1000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் எழுதுறாரு. என்னன்னு? சிசிடிவி கேமரா பார்த்துட்டு இருக்கான். இறைவன் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான். எங்கேயோ இருந்தெல்லாம் ஒரு ஆள் பார்க்கல, இறைவன் தான் நீங்க. இப்போ அது உங்களுக்கு புரியாது, சொன்னா புரியாது. ஏன்னா மனுஷனுக்குள்ள இப்போ கொஞ்சம் நெஞ்ச பவரை கொடுத்துட்டாவே, கொஞ்சம் உங்களுக்கு சுகம், கை கால் சுகத்தை கொடுத்து கொஞ்சம் காசு பணம் கொடுத்துட்டாவே உங்களை கையில பிடிக்க முடியறது இல்லை. நீங்க தான் இறைவன்ட்ட கையில பிடிக்க முடியுமா உங்களை? சூப்பரா சொல்றார் வள்ளல் பெருமான். இது என்ன சொல்றாருன்னா, இறைவனும் நீயும் ஒண்ணுதான், ஆனா எடுத்தோடனே இறைவனும் நீயும் ஒண்ணுன்ற தன்மைக்கு போவாத. ஏன் போகாத அப்படின்னு சொல்றாருன்னா, திமிரு வந்துடும் உனக்கு, நிறைய கத்துக்க முடியாது, காதெல்லாம் பூட்டிப்ப, க்ளோஸ்டு டோர் ஆயிடும், உன்னால ரிசீவ் பண்ண முடியாது. அப்போ என்ன சொல்றாருன்னா, இறைவன் வேறு நீ வேறு என்றே பயணம் செய்ய, உனக்கு தகுதி வர்றப்ப இறைவனே வந்து சொல்லுவாராம், நீயும் நானும் வேற வேற இல்லடா, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். எப்ப சொல்லுவாரு? இறைவனே வந்து சொல்லுவார். அதனால அது எப்படி எந்த டேர்ம்ல சொல்றாருன்னா, துவைதத்தில் தொடங்கினால் அத்வைதம் தானே வந்து இதுங்கிறார். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. துவைதம்னா தோன்னு அர்த்தம். இந்த உலகம் வேற இறைவன் வேறன்னு ரெண்டா பாக்குறது. அத்வைதம்னா எல்லாம் ஒண்ணுன்னு பாக்குறது. கல்லும் அவன் தான், மண்ணும் அவன் தான், நானும் அவன் தான், எல்லாம் இறைவனாக. டியூயாலிட்டின்னு சொல்லுவாங்க. டியூயாலிட்டி எப்போது ஒரு மனிதனுக்கு சென்று விடுகிறதோ இறைவனின் வல்லமை புரிந்து விடும். அவன் சித்தனாக மாறி விடுகிறான். அந்த ஃபீல்டுக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது. நான் ஒரு ஃபில்ம் மேக்கர், நான் ஒரு டைரக்டர். எங்கேயோ சுற்றிட்டு ஊர் மேலே போகிற மாரியாத்தா என் மேலே வந்து ஏறாத்தான்னு எங்கேயோ சுற்றிட்டு இருந்தவனே ஒரு சித்தர் வந்து ஒரு ஜீவசமாதி எதேர்ச்சியாக போய் என் வாழ்க்கையை திருப்பி விட்டார். இப்போ என்ன ஊர் ஊராக போய் கத்திக்கிட்டு இருக்கேன், எப்பா எப்பா தயவு செஞ்சு தப்பிச்சிருங்கப்பா. ஏன்னா வலிக்குது, கஷ்டமா இருக்கு. உங்களை நான் எல்லாரையும் ஒன்றா தான் பார்க்குறேன். உங்களை நல்லா வேறையா இப்போ நான் பார்க்கவே இல்லை. நான் பில்டப் கொடுக்குறேன்னா ஓவர் பில்டப்லாம் எனக்கு கொடுக்க தெரியும். நான் ஒரு 10 பேரோட பாடி கார்டோட வந்து இறங்கி ஓவர் சீனை போட்டால் நீங்கள் மிரண்டுறீங்க, பெரிய ஆளாக இருப்பார் போலன்னு. அதெல்லாம் வேணான்னு சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிற ஒரு சில விஷயங்களை தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னைக்கு இல்லை, வாழ்க்கையிலே உங்களுக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. பணம் சம்பாதிக்கிற கேமே விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே கேம் பணம் சம்பாதிக்கிறது கிடையாது, அருளை சம்பாதிக்க வேண்டும். சொல்லுங்க, எதை சம்பாதிக்கணும்? அருளை சம்பாதிக்க வேண்டும்.
திருவள்ளுவருக்கு மேல ஒரு சித்தர் இருக்கானா உலகத்துல? உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் ஒரே புத்தகத்தை ஏத்துக்குச்சு, இது சரியா இருக்குன்னு. அப்படி ஒரு புக்கு சொல்லுங்களேன் பார்ப்போம். அதனாலதான் அதுக்கு பேர் உலக பொதுமறை. உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளும் ஒரு புத்தகம் சரியாக இருக்கிறது என்று ஏத்துக்குதுன்னா அது எப்படிப்பட்ட ஒரு புத்தகமாக இருக்க முடியும்? எவ்வளவு அற்புதமான அழகான கருத்துக்களை அடக்கிய ஒரு புத்தகமாக இருக்க முடியும். அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? இறைவனை விடாமல் இறுக்கமாக பிடித்துக்கொள், இல்லை என்றால் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதாருங்கிறார். எப்படி பாருங்க, பிறவி என்பது பெரும் கடல், இதை நீ நீந்தி கடந்தாக வேண்டும். இந்த பிறவி எனும் பெருங்கடலை நீ நீந்தி கடக்கவில்லை என்றால் சம்சார பந்தத்தில் மீண்டும் மீண்டும் செத்து செத்து பிழைப்பாய். மீண்டும் மனித உடல் கிடைக்கும் என்று தெரியாது. திருமூலர் ரொம்ப கேவலமா சொல்றாரு. மலத்தில் ஊறக்கூடிய பூவாக கூட பிறப்பாய் நீ பாவம் அதிகமாக செய்தால் எழுதுறார். மாணிக்க வாசகர் என்ன சொல்றாரு? புல்லாய் பூடாய் தேலாய் பாம்பாய் பல்விருகமாய் அசுரராய் தேவராய் கனகராய் எல்லாம் சேர்ந்த தாவர சங்கமத்தில் எத்தனை பிறவி எடுத்து தெரியுமா அந்த மனித உடல் கிடைச்சிருக்கு? எப்படி இப்படியே வேஸ்ட் பண்ணிட போறீங்களா நீங்க? இன்றைய நிதர்சனத்தை நான் பேசுறேன். இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கீங்க? 40-50 பேர் இருக்கீங்களா? இந்த 40-50 பேர்ல ஒரு 10 பேர் தெளிஞ்சிங்கன்னா நான் ஜெயிச்சிட்டேன், எனக்கு அது போதும். நான் உலகத்தை திருத்தறதுக்கெல்லாம் வரல. இன்னைக்கு நான் லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி இன்னைக்கு இந்த கிளாஸ்க்கு நான் இங்கே வந்திருக்கேன். உங்ககிட்ட இருந்து ஒரு ரூபா கூட பெறல. காரணம் என்னன்னா, எனக்கு உங்ககிட்ட இருந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லை. இறைவன் இது எனக்கு ஒரு மிக பெரும் கடமையாக பணியாக கொடுத்திருக்கின்றான். இந்த கடமையையும் பணியையும் நான் எந்தவித குறைபாடுமின்றி உங்களுக்கு நான் செய்து முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். முழு மனசோட திருப்தியா நான் கும்பிடக்கூடிய எனது குருநாதர் காஞ்சி விஸ்வநாத சுவாமிகளின் மீது நான் சத்தியமிட்டு சொல்கிறேன், உங்களிடமிருந்து எனக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லை. தயவு செஞ்சு எஸ்கேப் ஆயிருங்க, மாட்டிப்பீங்க.